Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி வந்துட்டு காலையில் வந்து சுண்டல் குழம்பு வச்சேன். அப்படியே வந்து வீடியோ எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குங்க. இது வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த மெத்தடில் வந்து செய்யும்போது நைட்டே வந்து சுண்டல் வந்து ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் வந்துட்டு கருப்பு சுண்டல் வெள்ளை சுண்டல் ரெண்டுமே இருந்துச்சு, ரெண்டையுமே வந்து போட்டுட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நம்ம எடுத்துக்கலாம். துருவியாக எடுத்துக்கோங்க, இல்லை தான் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய் எடுத்தாச்சு. அது கூட பார்த்திங்கன்னா பட்டை வந்து எடுத்திருக்கேன். இவ்வளோ பட்டை தேவையில்லை, இவ்வளோ வந்து சேர்த்துக்கிட்டால் போதும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சோம்பு, அதுவும் வந்துங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து வறுத்து கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவையில் இருக்கும். இப்போ வந்து நான் இன்றைக்கி இப்படி தான் வந்து செய்ய போகிறேன். வர மல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும், அரைக்கும் போதே வாசனையாக இருக்குங்க மல்லித்தூள் சேர்த்தோம் அப்படின்னா. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு வந்து பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து தாளிக்க போகிறோம். கடாயை வச்சுட்டு எண்ணெய் வந்து நம்ம ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக சோம்பு, ஜீரகம், அப்புறம் வந்து பட்டை, இலை எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா குழம்பா தான் வைக்க போகிறேன். அதனால் உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் வெங்காயம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டு வந்து தட்டி நான் வந்து சேர்த்துருக்கேன், உரல்ல தட்டி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட வந்து தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இது வந்து நான் குழம்பா வைக்க போகிறதுனால தான் எல்லாமே கம்மி கம்மியாக சேர்த்துருக்கேன். இதே நல்லா சப்பாத்தி கிரேவி பதத்தில் வேணும் அப்படின்னா வந்து கொஞ்சம் தக்காளி வெங்காயம்லாம் அதிகமாக வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து கரம் மசாலா அதுவும் வந்து சேர்த்து வச்சு இப்போ வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், அதை வந்து சேர்த்துட்டு குழம்பு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து சுண்டல் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு வந்துட்டு இது இது வந்து நல்லா கொதி வந்து மசாலா வாடை எல்லாமே போனதுக்கப்புறம் நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து இன்றைக்கி சோயா வறுவல் செஞ்சதுனால அதில் கொஞ்சம் சோயா வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதனால் நான் வந்து குழம்புக்குமே வந்து சேர்த்துக்கிட்டேன். சுண்டல் மட்டும் வேணும்னா சேர்த்துக்கலாம், சோயா வந்து ஆப்ஷன் தான். பாருங்கள், எல்லாமே பேக் பண்ணி கொடுத்து விட்டது போக குழம்பு இருந்துச்சு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே, அடுத்த ஒரு ரெசிபியில் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.